கலங்கிய ஒழுகிய விந்து உரு சுரோனித மீது கலந்து பணியிலோர் பாதி சிறு துளி மாது பந்தியில் வந்து புகுந்து திரண்டு பதுமாரம்ப கபடம் இயன்று பார்வை வாய் செவி கால் கைகள் என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் 9 ஒன்று நிறைந்து மடந்தை உதிரமகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மலைகள் சேனை தரவணையாடை மண்பட வந்து உறைந்து கவிழ்ந்து மணமையில் கொங்கை அமுதம் அறிந்து ஒரு அறிவீரறிவாகி வளர்ந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் வந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மழலை உடைந்து வாயிறு போவன நாமம் விளம்ப உடைமணியாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களொடுன்று தெருவிலிருந்து புழுதி அலைந்து தேடிய பாலர் ஓடி நடந்து 5 வயதாகி. எங்க மாமா எப்பேற்பட்ட வாத்தியார் தெரியுமா?
ஆமாம் சாமி.
துடிப்பாக பாடுவார் எந்த பாட்டு பாடினாலும்.
ஆஹா.
ஆனால் கூட கூட வரக்கிற குழந்தைங்கள்லாம் வாக்கன்னு போகன்னு அன்பாக தான் பேசுவார்.
ஆஹா. ஆமாம்.
யாரையும் மூஞ்செல்லாம் காமிக்க மாட்டார்.
அந்த பக்குவம் வாங்கப்பட்டது.
ஆமாம், அந்த அன்பாக பேசக்கூடிய வாக்கன்னு உட்காருக்கன்னு சாப்பிடு அன்பாக சொல்லுவார்.
ஆஹா. இப்படிதான் பக்குவமாக நடக்கணும்னு சொல்லக்கூடிய சொல்லு.
பாட்டு பாடினாலும் கம்பீரமாக பாடுவார்.
ஆஹா.
அந்த அன்பு முகத்தை தாயாரோட கைப்ப பையில இருந்து 1ஆம் மாதம் உடலுக்கு கலந்து 2ஆம் மாதம் இடைது நொந்து 3ஆம் மாதம் முகமது வெளுத்து 4ஆம் மாதம் நாவுக்கு இனியதை புசித்து 5ஆம் மாதம் அரசி மந்த 6ஆம் மாதம் அடிவர் இனத்தி 7ஆம் மாதம் எங்கு தெரிந்து 8ஆம் மாதம் மாமன் வீடு சென்று 9ஆம் மாதம் பாலகன் வயிற்றிலே ஓடி விளையாடி 10ஆம் மாதம் ஒரு குழந்தை ஈன்றெடுத்தால் ஒரு தாய்.
ஆஹா. ஆமாங்க.
அந்த தாயாருடைய கர்ப்பப்பையிலே இருந்து பிறந்து இந்த மண் பூமியிலே பிறந்து வளர்ந்து தெருவிலே விளையாடக்கூடிய பருவம் ஒரு மனிதனுக்கு கால் பிராயம் என்று கூறுகிறார் பட்டினத்தார்.
ஆஹா. ஆஹா. ஆமாம் சாமி.
மீதி முக்கால் பிராயத்திலே ஒரு மனிதனுடைய கூற்று உடற்கூற்று வண்ணம் இது.
ஆஹா. ஆஹா. உடற் கூற்று வண்ணம்.
ஒரு மனிதனுடைய கூற்று என்னவாகுது என்று பட்டினத்தடிகளார் சொல்கின்றார்.
ஆஹா. ஆமாங்க.
உயர்த்தரு ஞான குரு உபதேச முத்தமிழின் கலையங்கரை கண்டு வளர்ப்பிறை என்று பலரும் விளம்ப வாழ் 16 பிராயமும் வந்து மயிர்முடி கோதி 60 நீல வண்டமை தொண்டரை கொண்டை புணர்ந்து மணிபுலனங்கு பணிகள் அணிந்து மாகதர் போகதர் கூடி வணங்க மதன சுரூபனினவன மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு விருவிழி கொண்டு சுழிய விருந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது போறாமல் அவர் பிறகோடி மங்கள செங்கல செந்திதை கொங்கை மருவமழங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர் வழங்கி ஒரு முதலாகி முதுபொருளாகி இருந்ததனங்களை வம்பிலிருந்து மதன சுகந்த விதனமிதென்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து வளமையும் மாறி இளமையும் மாறி வன் பல்விருந்து கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரைதிரை வந்து வாத விரோத குரோதம் அடைந்து செங்கையிலீனோர் தடியுமாகியே.
அப்படி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக இந்த உடலாகப்பட்டது வளர்ந்து தெரிந்த மட்டிலும் இந்த உலகத்திலே ஆண்டு அனுபவித்து எல்லாம் நினைப்பாங்க, நம்ம எல்லாம் ஆண்டு அனுபவிச்சுன்னு நினைப்போம். தெரிந்த வரைக்கும் ஆண்டு அனுபவிக்கிறோம்.
ஆமாம் சாமி.
அப்படி தெரிந்த மட்டிலும் ஆண்டு அனுபவித்து கையிலே தடி ஊன்றி வரக்கூடிய பிராயம் ஒரு மனிதனுக்கு அறப்பிராயம் என்று கூறுகிறார்.
ஆஹா. ஆஹா.
மீதி அறப்பிராயத்திலே அரஹரா வருவது போவதொரு முதுகுன்னு ஏன்னா 4448 வியாதின்னு சொல்லுவாங்க.
ஆஹா. ஆமாம். வியாதி. ஆமாம் சாமி.
மனுஷன் வாழ்க்கையில எல்லா ஜீவராசிக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹா. ஆமாங்க.
4448 வியாதின்னு சொல்றாங்க. ஒரு மனிதன் எத்தனை துன்பம் படுகிறான் என்று பட்டினத்தடிகளார் இந்த உடற்கூற்று வனத்தில் சொல்றார். வருவது போவது ஒரு முது கூணு மந்தி என்னும்படி குந்தி நடந்து மதியம் அழிந்து செவிதிமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து துயில் வரும் நேரம் இருமல் பொறாது தொண்டை நெஞ்சு உலர்ந்து வருண்டு திடம் உழைந்து மிகவும் அளந்து தேரில்லாதன வேதனை நொந்து மறையவன் வேதனை எதியவாறு வந்தது கண்டம் என்று தெரிந்து இனியன கண்டம் இனியன தொண்ட மேதினி வாழ்வினா அது நின்ற கடன் முறை பேசும் மனவரனாவு ரங்கி விழுந்து கை கை கொண்டு மழிந்து கடை வழி கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நான்கு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. துன்பங்களெல்லாம் அனுபவித்து அந்த கஞ்சியாகப்பட்டது கடை வழி கஞ்சி உள்ள போகாம வெளியே வந்து அந்த உயிராகப்பட்டது பிரியம் தருணமா ஒரு முக்கால் பிராயமாம் என்று சொல்லக்கூடிய பட்டினத்தடிகளாருடைய திருவாக்கு.
என்னங்க? ஆமாங்க. ஆஹா.
கடைசி பிராயம் இந்த இடுகாட்டுக்கு வரக்கூடிய பிராயம்.
ஆ. ஆமாங்க.
வளர்பீரை போல வயிறு முரோம முன்சடையும் சிறு குஞ்சியும் மிஞ்ச மனதும் இருந்த வடிவும் இலங்க மாமலை போல தூதர்கள் வந்து மலைகொடு வீசி உயிர் கொண்டு போக மைந்தரு வந்து குனிந்தழந்து மடியில் இருந்து மனைவி புலம்ப மாகினாரே இவர் காலம் அறிந்து பழையவர் காணும் எனும் அயலார்கள் பஞ்சு பரந்திட நின்றவர் வந்த பெருமென வந்து பறையிடமுந்த வேப்பின வேக விசாரையும் என்று பலரையும் மேவி முதியவர் தாமே இருந்த சரங்களும் என்று பணிதுகில் தொங்கல் கலபம் அணிந்து பாவகமே செய்த நாரும் உடம்பை வரிசை கெடாமல் எடுமெனவோடு வந்த இளமைந்தர் குனிந்து சுமந்து கழுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிடை மூடி அழல் கொடு போக வெந்து விழுந்து நினங்கள் உரியலும்பு கருகி அடைந்து ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனியார்
முரோமா ஹலோ, சொல்லுங்க.
அப்படி நெருப்புக்கு ஆகாரமாக கொடுத்தால் ஒரு பிடி சாம்பலாக அதில் இருக்க வேண்டும் பட்டினத்தார் சொன்னார். நம்ம தம்பிராருடைய வீரசைவ தம்பிரார் குலத்திலே அங்கத்தை மண்.